அனைவருக்கும் வணக்கம். சாட்டை துரைமுருகன் தான் சாட்டை வழியை நடத்திட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ சாட்டையோட அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி வந்து போயிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. அதாவது சாட்டைக்காக தனியாக வந்து ஒரு அலுவலகம் தொடங்க போகிறார் சாட்டை துரைமுருகன். அதை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தான் திறந்து வைக்க போறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. இது 19/5/2024 மாலை 5 மணிக்கு வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவர் ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காரு. அதை பார்த்து நம்மளுக்கு வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இதை கூடுதலாக சாட்டையை பற்றி சொன்னோம் அப்படின்னா இப்போ வந்து திமுக, அதிமுக, பாஜக எல்லாத்துக்குமே வந்து ஒரு சேனல் வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் கூட இல்லை. அப்போ நாம் தமிழர் கட்சி செய்தியை வந்து நம்ம எந்த இடத்துல பார்த்தா நம்மளுக்கு வந்து உண்மையாக கரெக்டாக நேர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சாட்டை வழியில் சாட்டை துரைமுருகன் சொல்கிறது அப்படி நாம் தமிழர் கட்சியை பற்றிய செய்தி அவ்வளோ தூரம் உண்மையாக நேர்மையாக இருக்கும். எப்படி வந்து சன் டிவி வந்து திமுக செயல்படுதோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சிக்காக சாட்டை வலையொலி வந்து இவ்வளோ நாள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மேலே அவ்வளோ அவதூறு வரும். எல்லா மற்ற தலைவருக்கு வந்து அவதூறு வருதா என்னன்னு தெரியல. ஸ்டாலின் மேலே அவதூறுலாம் அவ்வளோ வராது, எடப்பாடி மேலே அவ்வளோ அவதூறுலாம் வராது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மேலே அவ்வளோ அவதூறு வந்து வரும். சீமானை வந்து அதை பண்ணிட்டார், சீமானை வந்து இதை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் எப்படி எல்லாம் சீமான் கார் வாங்கிட்டாரு, சீமான் வீடு வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளைத்தனமான அவதூறுலாம் பரப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய குண்டெல்லாம் தூக்கி போடுவாங்க. சீமான அந்த கயல்விழி அவர்கள் கண்ட்ரோலில் வந்து போயிடுச்சு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லி எல்லா அவதூறுக்குமே ஃபஸ்ட்டு முதன்மையாக வந்து நிற்கிறது சாட்டை துரைமுருகன். சாட்டை வளைவு தான். அவதூறுக்கு பதிலடி கொடுக்கறதே சாட்டை தான் கொடுப்பார் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் களத்துலேயும் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு களப்பணியாளர். மீடியாவில் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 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 ஒரு வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் 1 2 3 வீடியோ கூட போடுவார். அது ரொம்ப கஷ்டம் பேசுகிறது. அதுவும் அவர் பேசுகிற கண்டென்ட் வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி பேசுகிறது வேறு, ஆனால் அவர் பேசுகிறது அதை விட ஒரு 100 மடங்கு வீரியமாக பேசுவார். வீரியம் நல்ல ஒரு பேச்சாளர். களத்துலேயே வந்து போய் பேசுவார், களத்துலேயே வேலை பார்ப்பார், எலெக்ஷன்லேயே வேலை பார்ப்பார். அதே நேரத்தில் சாட்டையில் மீடியாவிலே வந்து இப்போ டெய்லி டெய்லி நாம் தமிழர் செய்தியை வந்து போடுறது, தமிழ் தேசிய ஆதரவாக போடுறது எல்லாமே வந்து பண்ணிருந்தார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாட்டை வலையொலி நடத்தக்கூடிய அண்ணன் சாட்டை துரைமுருகன், அதாவது ஒன் மேன் ஆர்மி. இவர் மட்டும்தான் சாட்டையில் இவர் பேசினார் அப்படின்னா அப்படி இருக்கும். அப்படி ஒரு வீரியமான ஆள். ஏன்னா அவர் பேசுகிற தகவல் பூரா அவ்வளவு தூரம் ஒரு நண்பத்தன்மையாக வந்து இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் குரலாக வந்து நிற்கக்கூடியது நம்மளுடைய சாட்டை வலையொலி அண்ணன் சாட்டை துரைமுருகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதை அடித்து உடச்சிடுவார். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி சாட்டை வந்து ஒரு காணொலி போடுறாரு. இந்த இப்போ வந்து யூடியூப் புட்டஸ் வந்து ஒரு அவதூறு பரப்புவான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் உட்காந்துட்டு திமுக அல்லக்கை எல்லாம் ஒரு அவதூறு பரப்பாங்க. டக்குன்னு வந்து நான் அடிப்பார். முதல் குரல் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையிலேருந்து தான் வரும். அதுதான் வந்து முதன்மையாக வந்து இருக்குது. சாட்டை துரைமுருகன் 13 லட்சம் சந்தாதாரர்களை வந்து வச்சிருக்காரு. இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி, இதுவே மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ் தேசிய ஆதரவாளர் சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் சாட்டை துரைமுருகன் அப்படிங்கும்போது அது இதை வச்சு, அதாவது நாம் தமிழர் கட்சியை வச்சு தமிழ் தேசியத்தை வச்சே ஒருத்தர் 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து தாண்ட முடியும், நெருங்க முடியும் அப்படின்னா அதை செஞ்சு காட்டிய ஒரு சாட்டை துரைமுருகன் மட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி அப்படி 2 கோடி 3 கோடி அப்படின்னு சொல்லி அவர் வந்து மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருப்பார். அதில் சாட்டையோட அடுத்த கட்ட வளர்ச்சியாக வந்து அதுக்கு ஒரு அலுவலகம் வேணும். ஏன்னா இப்போ சாட்டை துரைமுருகன் மட்டும்தான் வந்து பேசிட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. நீ அடுத்தடுத்து வந்து பேட்டிகள் எடுக்கிற மாதிரி ஏதோ திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க போல இருக்குது. இல்லை வேறு ஏதாவது கூட வந்து செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும்போது ஒரு அலுவலகம் தேவைப்படும். அதனால் அலுவலகத்தை வந்து இப்போ வந்து இது பண்ணுறாங்க. அந்த அலுவலகத்துக்கு வந்து சீமானை திறந்து வைக்கிறாரு 19/5/2024 மாலை 5 மணிக்கு. இது நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சினே அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணனுக்கு வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளை போன்றவர்களுக்கெல்லாம் வந்து அவர் தான் ஒரு இன்ஸ்பிரேஷன். அது மட்டும் இல்லாமல் நிறையா சேனல் வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம பாரிசாலன்னு எடுத்துங்க, ஒரு சேனல் ஒரு சின்ன ஒரு 20 செகண்டு தான் அவர் பேசினதை எடுத்து போட்டு நான் கூடுதலாக பேசுவேன். எப்பயுமே நம்ம அப்படி தானே பேசுவோம். உடனே அவர் பாரிசாலன் நம்மளுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து அடிச்சிட்டாரு. ஆனால் சாட்டை துரைமுருகன் காணொலியை எவ்வளவோ காணொலி நான் வந்து போட்டிருக்கேன். 1 நிமிஷம் 2 நிமிஷம் எல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு தடவை கூட காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கொடுக்கவே இல்லை. எப்பயுமே இதே மாதிரி சின்ன யூடியூபர்களே வாழ வைக்கிறவர் நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் தான். அதனால அவருக்கு வந்து கூடுதலாக ஒரு நன்றி வந்து தெரிவிச்சுக்கலாம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.